கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை அப்படிலாம் கைவல்ய நவநீதத்தில் கூட ஆரம்பமே அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் ஏன் போகணும்னு கேட்குறேன் நான். அதெல்லாம் எதுவும் போவேணா. மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை எல்லாம் என்ன வேணா எதுவும் போவானா. அதெல்லாம் நிறைவடையணும். நல்லா சாப்பிட்ருக்கணும். நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னாக்கா வந்து பீஃப் தான் சாப்பிட்டேன், இல்லை சிக்கன் சாப்பிட்டேன் அப்படி கிடையாது. பழுதாக இருந்தாலும் எனக்கு கிடைச்சிது, எனக்கு பசின்னு ஒன்று இருந்ததுனால என்னால் சாப்பிட முடிஞ்சுது. பசிக்கும் உணவுக்கும் ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு இருந்தது. கடவுள் எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கொடுத்தான், பசியும் கொடுத்தான், சாப்பாடும் கொடுத்தான். அப்போது போவாது, பசி எடுக்கும் போதெல்லாம் சாப்பிடணும். அப்போ நான் பசி எடுக்கும் போதெல்லாம் சாப்பிடணும்னா நான் அதுக்கான ஒரு வேலையை செய்யணும். 4 பேருக்கு உழைப்பு, 4 பேருக்கு உதவி செஞ்சுட்டோம் நான் வாழலாம். திருடுதனம் முள்ள மாதிரித்தனம் பண்ணிட்டோம் வாழலாம். அது உங்கள் சாமர்த்தியம் தான். இப்போ என்னை பார்த்துட்டு நீங்கள் சாமியாராக போயிட்டா, குருவாக போயிட்டா பணம் நிறைய வரும் போலன்ட்டு நிறைய பேர் குருவாகலாம், ஆகலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. உண்மைதானா நீங்கள் தான் புரிஞ்சு வச்சுக்கிறீங்க. சரிதானா? நீங்கள் பித்தியாருக்கு சொல்கிறதுக்கான விஷயம் உங்ககிட்ட உண்மையிலேயே இருக்குதா? நீங்கள் அதை சொல்கிறதுனால உங்களுக்கு கேள்வி கேட்டால் அவங்களுக்கு புரிய வைக்க முடியுமா? அதெல்லாம் உங்கள் பிரச்சனை. ஏதோ ஒரு தொழில் பித்தியாருக்கு உதவி செய்கிற மாதிரி. நான் ஒரு 25 வருஷம் ரயில்வேல வேலை பார்த்துட்டு வந்தவன். நான் எனக்கு ஒரு பென்ஷன் இருக்குது. எனக்கு அடிப்படையான சாப்பாட்டுக்கான பணம் பென்ஷன் வந்துன்னு இருந்துச்சு. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான். இந்த ரூமில் வந்து பேசுறது இதெல்லாம் ஆசையினால் ஏற்பட்டதான்னா சந்தர்ப்பங்களால் ஏற்பட்டது. சந்தர்ப்பத்தினால் ஒரு மனிதன் கொண்டாட்டமாக வாழ்றது, வசதியாக வாழ்றதும், கொண்டாட்டமாக வாழ்றதுக்கு பணம் தான் தேவைன்னு சொல்லி தேடி தன்னை இழந்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்கள் ஜாலியாகவே வாழ்ந்துனுக்கிறீங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் வருது, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறீங்க, குற்றம் இல்லை. 1 கோடி ரூபாய் வச்சிருந்தா தான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லும்போது தான் அது வந்து பொருளாசையாக மாறுது. அப்படி இல்லாமல் 1 கோடி ரூபாய் உங்களுக்கு வந்துச்சு, நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்கன்னா தப்பு இல்லை. நல்லா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் 1 கோடி ரூபாய் இருந்தால் தான் சந்தோஷமா இருப்பேன்னா தப்பு. 10 ரூபாய் இருந்தால் கூட நான் சந்தோஷமா இருப்பேன். பச்சை தண்ணி குடிச்சிட்டு கூட என்னால் கொண்டாட்டமாக இருக்க முடியும். பழுது கூட எனக்கு போதுமானது. உங்கள் மனைவியை உங்களுக்கு தேவையான சுகத்தை தரக்கூடிய அளவுக்கு இருக்கிறா இல்லை போதுமானதுன்னு நீங்கள் நினச்சா சூப்பர் தான். இல்லை கிளியோபட்ரா தான் வேணும், இந்த உலகத்திலேயே உயர்ந்த அழகி தான் வேணும்னு நினச்சிவிட்டு, இல்லை ஒரு அந்த மாதிரி ஒரு பெண்ணை நீங்கள் வாழ்நாள் மோசமே தேடி செத்தும் போறீங்கன்னா பெண்ணாசை மோசமானது தான். அதர்வைஸ் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அப்போ என்ன ஆசைன்னு தான் சொல்லுங்க, ஆணாசைன்னு சொல்லவே இல்லை. பார்த்தீங்களான்னாக்கா எங்கே பார்த்தாலும் பெண்ணாசை பெண்ணாசைன்னாங்கன்னா ஆணாசை சொல்லிடுறான் பாருங்க. ஏன்னா பெண்களை இழிவுபடுத்துறது இது கிடையாது. ஆணாசையும் இருக்குதும், இது தேவைதான். அதுவும் கணவன் கிட்ட இருந்து நீங்க அவனுக்கு நல்லா சமையல் போட்டு சமைச்சு கொடுத்து பொண்ணையும் அதை கொண்டாட்டமாகவும் வச்சுக்கலாம். பொருளாசை, பொன்னாசை, மண்ணாசை எல்லாமே ஆசை கிடையாது. அது தேவையா இருக்கும் போது தப்பு இல்லை. ஆசையா மாறி அது இருந்தால் தான் நான் சந்தோஷமா இருப்பேன் போது தான் தப்பு. அதனால அது போகணும்லாம் நீ நினைக்கக்கூடாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கிறது எப்படி? நான் ஒரு சைக்கிள் வச்சுக்கிறேன், கால் இருக்கிறதுனாலையும் சைக்கிள் இருக்கிறதுனாலையும் என்னால் என்ன பண்ண முடியுது? மிதிக்க முடியுது. நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு வாழ்ந்துக்கினே இருந்து நீங்க ஒரு பைக் வாங்கிக்கலாம், கார் வாங்கிக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். ஆனா கார் வாங்கினாதான் சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைச்சிட்டீங்கன்னா இந்த சைக்கிள் உங்களுக்கு ஒரு வேதனையை தரும். பேலன்ஸ் சரியில்லைன்னுவீங்க, மிதிக்க முடியலன்னுவீங்க, முட்டி வலிக்குதுன்னுவீங்க, கஷ்டம். ஸோ அதெல்லாம் ஆசையெல்லாம் போவானா, தேவையா மாத்துங்க, சந்தோஷமா இருங்க. பொண்ணாசை பொருளாசைலாம் போகணுன்றதுலாம் பைத்தியக்காரத்தனம். வாழ நினைச்சதுனால தான் இவ்வளோ பெருசு இந்த உலகம் உருவாயிருக்குது. யாரோ ஒருத்தர் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சதுனால தான் இவ்வளோ உருவாயிருக்குது. நடந்தவனுக்கு கால் வலிச்சதுனால தான் செருப்பு போட்டான், முள்ளு குத்துறதுனால தான் செருப்பு போட்டான். போதலை சைக்கிள், போதலை ஃப்ளைட்டு, போதலை காலில் சக்கரம் கட்டின்னு சுற்றிங்கிறோம்னா போதும். அதனால தேவைகளை அதிகமாக்குங்க, இன்னும் சந்தோஷமா இருக்கிறதுக்கான வழியை தேடுங்க. ஏதோ வாழ விட்டீங்க ஏதோ சொல்லிட்டு போயிட்டானுங்க. அதுவும் இந்தியா மாதிரி நாட்டில் தான் இந்த மாதிரி கேவலமான சிந்தனை எல்லாம். இங்கெல்லாம் 1800, 2000, 6000, 2000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வேற மாதிரி வாழ்ந்துக்கிறானுங்க. வந்து பார்த்தா வேதனையாகுது. இன்னும் கூட நம்ம நாட்டில் நல்ல சட்டை போட்டான்னா ஏன் இப்படி போட்டுனுக்கிறான்னு கேட்குறான். அவர் பிராண்டு கட்டு தான் போடுவாரான் அப்படின்றான். அவர் என்ன ஜாதின்னு வர சொல்கிறான். பாவமாகுது அந்த நாட்டை நினச்சி பார்த்தா. நானும் அங்கே தான் இருந்து வந்தான், அதை சரி பண்ணுறது தான் நான் வந்துக்கிறேன். அதனால் இந்த மண்ணாசை, பொன்னாசை, மட்டாசை, மயிராசைன்ட்டு என்ன பண்ணக்கூடாது, அது போனோம்லாம் நினைக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம், இன்னும் சுகமா, இன்னும் சிறப்பா, இன்னும் கொண்டாட்டமா, இன்னும் மகிழ்ச்சியா, மேலும் மேலும் போகலாம் வேணாம். ஆனால் திருப்தியாக வாழுங்க. எது இருந்தாலும் அதை கூட திருப்தியாக இருந்துக்கினே செய்யணும். எந்த ஒரு செயலையும் சந்தோஷமா செய்யுங்க, திருப்தியாக செய்யுங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.